ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ புதிய அம்மாக்களுக்கான ஒரு முக்கியமான வீடியோ. குழந்தை பிறந்திருக்கும், தாய்ப்பாலுக்கு அப்புறம் குழந்தைக்கு முதல்ல என்ன கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரே கன்ஃபியூஸாக இருக்கும். இதை கொடுத்தா சளி பிடிச்சிக்கும், இதை கொடுத்தா சூடாயிடும், எந்த மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க இல்லை நீ ஒன் இயர் வரையும் பாலை கொடுன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் டாக்டர்லாம் டாக்டர்லாம் ஆறு மாதம் நீ கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மளுக்கு ஒரு க இவங்க சொல்கிறதை கேட்குறதா அவங்க சொல்கிறதை கேட்குறதான்னு ஒரு கன்ஃபியூஸ்டாக இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ பாருங்கள், எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் நிறைய உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. கண்டிப்பாக குழந்தைக்கு சிக்ஸ்த் மந்த் வரையும் தாய்ப்பால் கொடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு அதுக்கு மேலேயும் தாய்ப்பால் வருதுன்றப்ப நான் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பேபிக்கு ஒன்னே முக்கால் வயசு வரையும் கொடுத்தேன். ஸோ வருதுன்றப்ப தாராளமாக கொடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதுக்குன்னு தாய்ப்பாலே கொடுத்துட்டு இருந்தீங்க அப்படின்றப்போ ஒரு பர்டிகுலர் இதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து ஃபுட்டை லைட்டாக கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் அவங்க சாப்பாடு வளர வளர சாப்பிட ஆரம்பிப்பாங்க. நீங்கள் தாய்ப்பாலே கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த குழந்தை ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க, நம்ம ஃபுட்டு மேலே இன்ட்ரெஸ்ட் வராது, எதுவுமே சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு சிக்ஸ் மந்த் ஆச்சு அப்படின்றப்பே பாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடணும். எதுக்காக அப்படின்றப்போ அப்போ தான் குழந்தை வந்து சிக்ஸ் மந்த் ஆச்சுன்னா அவங்க நீங்கள் லைட்டாக அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கிறப்போ அவங்க தாய்ப்பாலும் குடிப்பாங்க, அவங்க வந்து எந்த ஃபுட்டுங்களையும் ஸ்டார்ட் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஒரு eighth month ninth month tenth மந்த்தில் ஆச்சுன்னா அவங்க நல்லா எல்லா விஷயம் தெரிய ஆரம்பிக்கும். அந்தப்போ நீங்கள் தாய்ப்பாலே கொடுத்துட்டு இருந்தீங்க, திடீர்னு நீங்கள் ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா அவங்க லைக் பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, பால் தான் வேணும்னு சொல்லிட்டு உங்களை பயங்கரமாக தொந்தரவு பண்ணி நைட்டில் தூங்க விடாமல் பண்ணிடுவாங்க. என்னுடைய ஃபர்ஸ்ட் பையனுக்கு நான் அப்படி தான் பண்ணேன். என்ன பண்ண அப்படின்றப்போ எல்லாரும் ஃபைவ் மந்த்லேயே எனக்கு வந்து கொடுக்க சொன்னாங்க. டாக்டர் வந்து எனக்கு சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் கொடுக்க சொன்னாங்க. எனக்கு நல்ல தாய்ப்பால் வந்துச்சு, நான் சரின்னு கொடுத்துட்டு தான் இருந்தேன். எயித்து மந்த்தில் தான் நான் ஃபுட்டே ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த எயித்து மந்த் நான் ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப பாப்பா சாப்பிட்டான். பட் தாய்ப்பால் மேலே நான் ரொம்ப இதுவாகிட்டு ஃபுட்டு மேலே கொஞ்சமாக தான் இருந்துச்சு அவனுக்கு ஏக்கம். நான் தாய்ப்பால் கொடுக்குற அளவு வந்து கம்மி பண்ணுறப்போ அவன் இந்த ஃபுட் எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிட்டான். அதனால உங்களுக்கு முன்கூட்டியே அதெல்லாம் சொல்லணுன்றதுக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. சரி, எப்போ கொடுக்கணும் அப்படின்றப்ப சிக்ஸ்த் மந்த் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்றப்ப லைட்டாக லைட்டாக நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் உங்கள் ஆள்காட்டி விரலை லைட்டாக தொட்டு பிசைஞ்சு நாக்கில் கொஞ்சமாக வைங்க. இதை பழகுனீங்கன்னா குழந்தைங்களுக்கு டேஸ்ட் டிஃப்ரென்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் என்ன மாதிரி பொருட்கள் தரணுன்றது இதில் ஷேர் பண்ணுறேங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ்த் மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்றப்போ மென்மையான நல்ல ஸ்மூத்தாக க்ரீமியாக இருக்கிற ஐட்டம் தான் கொடுக்கணும். இப்போது நீங்கள் ஒரு கேரட் வச்சுக்கோங்க. கேரட் நல்லா தோல் சீவிட்டு காம்பு அடிப்பகுதியை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு சீவரில் வச்சு நல்லா சீவிட்டு அதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா வேக வச்சுட்டு, இல்லை கட் பண்ணி போட்டு வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு சர்க்கரை எதுவுமே சேர்க்காம அப்படியே பாப்பாவுக்கு மிக்சியில் போட்டு அடித்து குழ குழன்னு கொடுக்கணும். இப்படி தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி ஆப்பிள் நல்லா வேக வச்சு இட்லி குண்டா ஒன்று வச்சு ஆப்பிள் நல்லா அதில் வேக வச்சு அதுக்கப்புறம் குழந்தைக்கு சர்க்கரை எல்லாத்தையும் அப்படியே மசிச்சு கொடுக்கணும். அதில் இருக்கிற நே நேச்சுரல் ஸ்வீட்னஸ்லாம் அது அதிகமாக இருக்கும். அப்படி இல்லைன்னப்ப லைட்டாக கருப்பட்டி ஏதோ சேர்த்துக்கோங்க, இல்லை நாட்டு சக்கரை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி அவக்கோடாலாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட குழந்தைக்கு கொடுக்கணும். செவ்வாழைப்பழம், மாம்பழம், பீச் பழம், பப்பாளி பழம், சப்போட்டா இது எல்லாமே கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. ஆறு மாத குழந்தைக்கு இது நறுக்கி கொடுக்க முடியாதனால சாராக்கி லைட்டாக சுகர் சேர்த்து நீங்கள் கொடுக்குறத விட அப்படியே கொடுத்தீங்கன்றப்ப அது ரொம்ப நல்லது தான். அது ஒன்றும் ஜூஸ் மாதிரிலாம் அவங்க கொடுக்குறாங்கன்றப்ப அது ரொம்ப சேஃபான விஷயம் தான். கண்டிப்பாக ஃப்ரூட்ஸ் எல்லாமே கொடுக்கலாம். கோல்டு வந்து நம்ம எது கொடுத்தாலும் கோல்டு ஆகும், எது கொடுக்கலனாலும் கோல்டு ஆகும். அதனால் நான் வந்து பயப்படுவேன் எது கொடுக்குறதுக்குமே. கோல்டு ஆயிடுச்சுன்றப்ப ப்ரீத் பண்ண கஷ்டமாக இருக்கும். சிக்ஸ் மந்த் பேபின்றப்ப ரொம்ப பெரிய பேபியெல்லாம் இருக்க மாட்டாங்க இல்லையா, ஒரு வாரம் கண்டிப்பாக அந்த கோல்டு நம்மளை வச்சு செய்யும். அப்படி இருக்கிறப்ப கண்டிப்பாக நம்ம ஸ்லோவாக தான் கொடுக்கணும். ஸோ கேரட்டு எல்லாத்தையுமே அவிச்சு கொடுங்க. வாழைப்ப வாழைப்பழத்தை கொஞ்சம் அவங்க ஒரு ரெண்டு மூ ரெண்டு மூணு ஸ்பூன் தான் கொடுப்பாங்க. அதுக்காக போய் நம்ம மெனக்கெட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். நான் ரெண்டு மூணு ஸ்பூன் தான் சாப்பிட்றேன், இதுக்காக செய்ய நான் சலிச்சிட்ட காலெல்லாம் இருக்கேன்னா நம்ம கொடுத்து பழகணும், சரிங்களா? காய்கறிகள் அதெல்லாம் பழங்கள் அதெல்லாம் கொடுங்க. காய்கறிகளில் வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா, கேரட்டு, அப்புறம் வந்து பீட்ரூட்டு, அப்புறம் இனிப்பு உருளைக்கிழங்கு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இதெல்லாம் கொடுக்கணும். இதெல்லாம் நல்லா வேக வச்சு நல்லா கூழ் மாதிரி மசிச்சு சும்மா கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு கொஞ்சமாக அது வந்து நல்லா மசிச்சு மசிச்சு குழந்தைங்க நாலஞ்சு வாய் ஊட்டினே இருக்கணும். இப்படி கொடுக்குறப்ப குழந்தைக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வராது. நீங்கள் செலக்ட் பண்ணுற காய்கறிகள் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், சரிங்களா? அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு கோல்ட் ஆகாது. சரி, இதில் பழங்கள் காய்கறிகளை பார்த்தோம் இல்லைங்களா. இந்த தாண்டி ஒரு சில நட்ஸ் எல்லாம் சேர்க்கணும். அதாவது அரிசி, நல்லா அரிசியை போட்டு நல்லா கழுவி காய வச்சு மிக்சியில் பொடிச்சு சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் அரிசி நல்லா அரை ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை அப்படியே கொடுக்கலாம். அந்த அரிசியில் கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே கொடுக்கணும். பருப்பு இப்போ கொஞ்சம் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அதில் அரிசி போட்டு கொஞ்சம் கேரட் திருவி போட்டு அதை நல்லா கூழ் மாதிரி அடித்து கொடுக்கலாம். பாசி பயிரெலாம் கொடுக்கலாம். இது மாதிரி தான் குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக லைட்டாக கொடுக்க ஆரம்பி சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் தாராளமாக கொடுக்கலாம். அவங்களால முழுங்கலாம் முடியும். நீங்கள் கொடுக்காம தயவு செஞ்சு இருக்காதீங்க. பிறந்த குழந்தைக்கு முதன் முதல்ல நீங்கள் எப்போ தண்ணி கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. மூன்று மாதங்களுக்கு பிறகு தாராளமாக தண்ணி கொடுக்கலாம். எந்த ஒரு தவறும் கிடையவே கிடையாது. தண்ணி குழந்தை தனியாக தேவை தனியாக தேவையே கிடையாது, சரிங்களா? ஆனால் தாய்ப்பாலில் குழந்தைக்கு தேவை நீர் சத்து நிறைய இருக்குது. குழந்தைக்கு நல்லா தண்ணீர் குடிக்கணும் அப்படின்றப்ப இது மாதிரி சாப்பாடெலாம் சாப்பிட்றாங்க இல்லையா, இதெல்லாம் சாப்பாடெலாம் சாப்பிட ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் தண்ணீர் கொடுக்கலாம், சரிங்களா? நம்ம என்ன பண்ண முடியும், இப்போ ஒரு கேரட் ஊட்டுன்றப்ப டக்குன்னு அப்போ அப்போ எடுத்து பால் கொடுக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த டைம் லைட்டாக தண்ணீர் மட்டும் டம்ளரில் வந்து பழகிட்டே இருங்க. கால் டம்ளர் ஒரு ஸ்பூன் அந்த மாதிரி வாயில் வந்து ஊற்றுங்க, அதே போதும். இப்போ நம்ம என்ன சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நீங்கள் இதை லைட்டாக பழக ஆரம்பிச்சிட்டிங்கனாவே குழந்தை வந்து தாய்ப்பாலும் குடிப்பாங்க. அதையும் அதை காலை காலை பிரேக் காலை தூங்கி எழுந்தப்பறம் டக்குன்னு ஃபஸ்ட்டு பால் தாய்ப்பாலாக கொடுங்க. செகண்ட் ஒரு ஒரு கொஞ்சமே பசி எடுத்துக்கோ உங்களுக்கு. ஒரு எயிட் ஓ கிளாக்லாம் கேரட் மசிச்சு கொடுங்க. ஒரு டென் ஓ கிளாக்லாம் தாய்ப்பால் கொடுங்க. ஒரு டுவெல் ஓ கிளாக்லாம் ஒரு உருளைக்கிழங்கு மசிச்சு கொடுங்க. அவங்களுக்கு செட் ஆகுதான்னு நீங்கள் பார்க்கணும். என் பையன் வந்து உருளைக்கிழங்கு சாப்பிடவே மாட்டான். நான் என்ன பண்ணுவேன்றப்போ ஒரு எயித் மந்தில் ஆகிறப்ப முட்டையெல்லாம் வேக வச்சு நல்லா கையில் மசிச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். ஆம்லேட் போட்டு மசிச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். மீன்லாம் வேக வச்சாங்கன்றப்ப அதில் முள் இல்லாத பகுதி எடுத்து ஊட்ட ஆரம்பித்தேன். ஸோ அவங்களுக்கு தெரியணும், காரணமும் தெரியணும், புளிப்பும் தெரியணும், எல்லாமே தெரியணும் இல்லைங்களா? ஸோ லைட் லைட்டாக லைட் லைட்டாக லைட்டாக கேசரி சக்கரை எல்லாமே எது செஞ்சாலும் லைட்டாக கொடுக்க ஆரம்பித்தோம். ஸோ அவங்க ஃபுட்டு விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து நான் மொதல் பையனுக்கு பண்ணாமல் போயிட்டேன், எனக்கு தெரியாது இல்லைங்களா, அனுபவம் கிடையாது. ஸோ செகண்ட் பையனுக்கு அதை நான் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறப்ப எல்லாமே கரெக்டாக அமைஞ்சிச்சு. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Okay friends, thank you so much. Bye.